என் அன்பு குழந்தையே, இந்த நன்னாளில் ஒரு இரட்டிப்பு நற்செய்தி உன்னுடைய இல்லம் தேடியே வந்துள்ளது. எனது இந்த வரங்களை பெற்றுக்கொண்டு நம்பிக்கையோடே இந்த இரவை கடந்து வா. மனதை என்னிடம் லயமாக்கு. உன்னுடைய மனம் என்னை நோக்கியே இருக்குமானால் உனக்கு கிடைக்கும் பலன் நூறு மடங்காக இருக்கும். என்னுடைய அப்பா என்ன செய்தாலும் என்னுடைய நல்லதுக்கே என்று நினைக்கும் என்னுடைய பிள்ளைக்கு உலகத்தில் உள்ள அத்தனை இயற்கைகளும் துணை நிற்கும். உனக்கான வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரும். சொல்ல முடியாத வேதனையில் நீ இப்போது இருப்பதை நான் உணர்கின்றேன். ஆனால் இதுவும் கடந்து போகும். உன்னுடைய வேதனை மறைந்து மகிழ்ச்சி காணும் நாள் விரைவில் வரும். இப்பொழுது நம்பிக்கையோடு பயணி. நானும் உனக்கு முன்னேதான் நடந்து கொண்டிருக்கின்றேன். இந்த பாதையில் தடுமாறும் பொழுதும் தவறி விழும்போதும் கூச்சலிடாமல் இரு. ஏனென்றால் அதை கொண்டாட ஒரு கூட்டமே காத்திருக்கின்றது. மேலும் நீ தடுமாறி தவறி விழுந்தாலும் அக்கணமே உன்னுடைய கைகளை பற்றி கொண்டு உன்னை மேலே தூக்கிவிட இந்த அப்பா உன்னோடே இருக்கின்றேன். எனவே நீ பயப்படவும் வேண்டாம், புலம்பிக் கொண்டும் இருக்க வேண்டாம். எது நடந்தாலும் என்னுடைய அப்பா என்னை காப்பாற்றி விடுவார் என்ற நம்பிக்கையை மட்டும் உறுதியாக பற்றிக்கொள். கூடிய விரைவிலேயே உன்னுடைய வாழ்விற்கான மாற்றங்களை ஏற்படுத்தப் போகின்றேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காது என நீ நினைத்து வருந்திய காரியத்தை உன்னுடைய அப்பா நான் உனக்காக நடத்தி தரப்போகின்றேன். அதை கொண்டு நீ மகிழ்ச்சியாகவும் இருக்கப் போகின்றாய். என்னுடைய விருப்பம் எப்போதுமே என்னுடைய பிள்ளை எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகப்பட வேண்டும் என்பது. அதற்கு உன்னை தயார்படுத்தும் வேளையில்தான் இப்போது நான் இருக்கின்றேன். எப்பொழுதும் உன்னுடைய கடந்த கால வாழ்க்கையை நினைத்தே கலங்கிக் கொண்டிருக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் எது நடந்ததோ அது அனைத்தும் நடந்தும் முடிந்துவிட்டது. அதை பற்றி நினைப்பதற்கோ பேசுவதற்கோ எதுவுமில்லை. இனிமேல் நடப்பது நிச்சயம் நல்லதாகவும் உன்னுடைய மனம் குளிரும்படியாகவும் தான் நடக்கும். ஏனென்றால் உன்னுடைய முழு வீடும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கின்றது. இனிமேல் உனக்கு நல்லதுதான் நடக்கும். நீயும் இதுவரை உனக்கு நல்லதுதான் நடந்தது, இனிமேலும் நல்லதே நடக்கும் என்பதில் உறுதியாக இரு. இந்த வார்த்தைகள் மீது முழு நம்பிக்கை கொண்டிரு. ஏனென்றால் நீ சுமக்கின்ற நம்பிக்கை நீ கீழே விழும்போது உன்னையே தாங்கி சுமக்கும். இன்று உனக்கு இரண்டு நற்செய்திகளை நான் சொல்லப் போகின்றேன். முதலாவதாக, இன்று முதல் நான் நிரந்தரமாக உன்னிடம் தங்கி பிரச்சனைகளை போக்கி உன்னுடைய மனக்கவலைகளை எல்லாம் தீர்த்து வைக்கப் போகின்றேன். உன்னை விட்டு ஒரு நொடியும் ஒருபோதும் நான் விலகி இருக்கப் போவதில்லை. அனைத்தையும் மாற்றி இந்த உலகத்தில் உன்னை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ வைக்கப் போகின்றேன். இரண்டாவது நற்செய்தியாக உனக்கான எல்லாமும் உன்னை தேடி வரப்போகின்றது. நீ இழந்து விட்டதாய் நினைத்தது கைவிட்டு போய்விடுமோ என்று பயந்ததும் இனி கிடைக்குமா நீ காத்திருந்ததும் இப்பொழுது உன்னுடைய கைகளில் வந்து சேரப்போகின்றது. காலமும் நேரமும் கூடி வரும் வேளையில் நீயே உன்னுடைய மனதில் ஏதோ ஒரு கற்பனையை செய்து கொண்டு மனம் வருந்திக் கொண்டிருக்கின்றாய். நீ நிர்கதியாய் இருந்த காலங்களெல்லாம் கடந்து விட்டது செல்லமே. இனி உனக்கான நல்ல காலங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் வீணாக குழம்பிக் கொண்டு தவித்துக் கொண்டிருக்காதே. இத்தனை காலங்கள் பொறுமையாகவும் தைரியமாகவும் காத்து கொண்டிருந்தாய் அல்லவா? உனக்கான சோதனைகளை எல்லாம் சாதனைகளாக மாற்றிக்கொண்டாய் அல்லவா? எனக்காக உன்னுடைய அப்பாவிற்காக இன்னும் கொஞ்ச காலம் மட்டும் காத்திரு. இதோ இப்பொழுது நான் உன்னிடம் கொடுத்த இந்த இரண்டு நற்செய்திகளையும் சர்வ நிச்சயமாக நடக்கத்தான் போகின்றது. உன்னுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும் தங்கமே. நீ என்றும் எதிர்பார்க்கும் நிம்மதியும் வெற்றியும் நிச்சயம் உன்னை தேடி வரும். கவலைப்படாமல் உன்னுடைய கடமைகளை செய். உன்னுடைய காரியங்கள் எல்லாம் நிச்சயம் கைகூடும். இந்த நன்னாளில் எனது இந்த வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. என் அன்பு குழந்தையே, சிறிது நாட்களாகவே என்னுடைய பிள்ளை நீ ஒரே சிந்தனையில் இருக்கின்றாய். இது நடக்குமா நடக்காதா? இத்தனை நாட்கள் வேண்டியும் ஒரு அசைவும் ஏற்படவில்லையே. அப்பா இதை நடத்தி வைப்பாரா, நடத்தி வைக்க மாட்டாரா? நம் வாழ்க்கையில் மாற்றங்களை தருவாரா அல்லது ஏமாற்றங்களை தருவாரா என யோசிக்க ஆரம்பித்து விட்டாய். இதற்கு மேல் செய்வதற்கு ஒன்றும் இல்லை எனவும், போராடி போராடி சோர்ந்து விட்டாய் எனவும், இனி நடப்பது நடக்கட்டும் எனவும் சோர்ந்து விட்டாய் அல்லவா? என்னுடைய பிள்ளையான நீ என்னை நினைத்துக் கொண்டிருக்கும் வேளையில் உன்னுடைய துயரத்தை போக்குவது எனது கடமை. ஆம் செல்லமே, நான் உன்னிடம் வந்திருக்கிறேன். நீ என்னை பிடித்துக்கொள். உன்னை விட்டு என்றும் நான் விலக மாட்டேன். என்னுடைய பிள்ளை நீ கலங்கும் போது அதை மகிழ்ச்சியாக மாற்றுவது ஒரு தந்தையான என்னுடைய கடமை. மழை வருவதற்கு முன்னால் மேகம் கருப்பாய் சூழும். அதை போலவே இருள் இருக்கும் இடத்தில் ஒரு சிறிய வெளிச்சமும் இருக்கும். அது மெல்ல படர்ந்து பெரிய வெளிச்சமாக மாறும் நேரமிது.
வாழ்க்கையில் சூரியன், சந்திரன், நட்சத்திரம் என ஒட்டுமொத்த வெளிச்சத்தையும் உன் வாழ்க்கையில் நான் தரப்போகின்றேன். உன்னுடைய அப்பா என்னை நீ நம்புகிறாய் அல்லவா? உன்னுடைய வார்த்தைகளை வேத வாக்காக செவிமடுத்து கேட்கின்றாய் அல்லவா? அப்படியென்றால் உன்னை நம்பு. ஏனென்றால் உனக்குள் தான் என்னுடைய ஒளி கேட்கின்றது. அதை உணர்ந்து அந்த ஒளிக்கேற்ப நீ செயல்படு. அவநம்பிக்கையை உண்டாக்கும் எந்த செய்திக்கும் அவ்விதமான அறிகுறிகளுக்கும் தடங்கல்களுக்கும் உன்னுடைய மனதை நீ தர வேண்டாம். அனைத்தையும் நடத்தி கொடுக்கும் நான் இருக்கும் போது நீ எதற்கு கவலைப்பட வேண்டும்? நான் அனைத்தையும் மாற்றுவேன். நான் ஏமாற்றுவேன் என்று ஒருபோதும் நினைக்காதே. என்னிடம் பிரார்த்தனை செய்த பிறகும் உன்னுடைய பிரச்சனை தீரவில்லை என்றும் பிரச்சனைகள் அதிகமாகி விட்டது என்றும் அவசரப்பட்டு முடிவு செய்து விடாதே. கஷ்ட நிவர்த்திகள் உன் கண்ணிற்கு தெரியும் முன்னால் அதைவிட கஷ்டங்கள் உனக்கு அதிகமாகத்தான் தெரியும். என்னுடைய அப்பா என்னை கைவிட்டு விட்டார், இனி யார் என்னை காப்பாற்றுவார்கள் என்று பயப்படாதே. என்னுடைய பிள்ளைக்கு துர்க்கதியை என்றும் நான் பரிசாக தரமாட்டேன். விரைவில் காப்பாற்றி விடுவேன். என்னுடைய சொற்படி நடந்தால் உன்னுடைய வாழ்க்கை விரைவில் சொர்க்கமாக மாறும். நான் சொன்ன அனைத்தும் விரைவில் நடக்கும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் என்னிடம் பிரார்த்தனை செய். நீ பிரார்த்தனை செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, உன்னை நான் கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னிடம் நான் அதீத அக்கறையுடன் இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ நம்பு. பிறகு பார் உன்னுடைய வாழ்வில் நடக்கும் அற்புதங்களை. உன்னுடைய வாழ்வில் நம்பவே முடியாத பல ஆச்சரியங்கள் நடப்பதை நீ கண்கூட பார்ப்பாய். என்னை நம்பி வரும் பக்தர்களின் வாழ்வில் அதிசயத்தையும் அற்புதத்தையும் ஏற்படுத்துபவன்தான் இந்த ஏழுமலையான். ஆனால் உன்னுடைய வாழ்வில் அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்க வேண்டுமானால் நீ என்னை முழுவதுமாக நம்ப வேண்டும். என்னுடைய உபதேசங்களை சலிக்காமல் கேட்க வேண்டும். என் நாமத்தை பாராயணம் செய்ய வேண்டும். என்னுடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் எவனொருவன் கேட்டுக்கொண்டிருக்கிறானோ, எவனொருவன் உபதேசித்துக் கொண்டிருக்கின்றானோ, எவனொருவன் என்னுடைய கதைகளை ஆர்வமாக கேட்கிறானோ, அவரவர் வாழ்க்கையில் அந்தந்த நேரங்களில் அற்புதங்கள் ஏராளமாக நடக்கும். என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையால், உறுதியான பக்தியால் நீ வேண்டிய அனைத்தும் உனக்கு கிடைக்கும்.